வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவரது ஆதரவாளர்கள் நடத்திய கலவரத்தில் இருவர் உயிரிழந்தனர். வங்கதேச முன்னாள் பிரதமரும் அவாமி லீக் கட்சி தலைவருமான ஷேக் ஹசீனாவுக்கு மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டில் மரண தண்டனை விதித்து சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாய அமர்வு தீர்ப்பளித்தது. இதைத் தொடர்ந்து தடை செய்யப்பட்ட அவாமி லீக் தொண்டர்கள் வீதியில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் தடியடி நடத்தியும் கண்ணீர் புகைகுண்டுகளை வீசியும் கலைத்ததால் இருதரப்பினருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டு வன்முறையாக மாறியது. இதில் இருவர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. கலவரத்தை தொடர்ந்து ஷேக் ஹசீனாவின் தந்தை வாழ்ந்த வீட்டின் அருகே போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
லெபனான் எல்லைக்குள் இஸ்ரேல் சுவர் எழுப்புவதாக கடும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. காசா போரில் இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்தை ஆதரித்து லெபனான் களமிறங்கிய நிலையில் இஸ்ரேல் லெபனான் மீதும் தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் தெற்கு லெபனானில் உள்ள யாரோன் என்ற கிராமத்தில் இஸ்ரேல் எல்லைக்கு அருகில் ஒரு கான்கிரீட் சுவரை இஸ்ரேல் கட்டத் தொடங்கியது. ஆனால் இதில் சிக்கலான விஷயமே இந்த சுவரின் ஒரு பகுதி லெபனானுக்குள் வருகிறது. லெபனானின் சுமார் நான்காயிரம் சதுர மீட்டர் பரப்பிலான நிலம் சுவரால் தடுக்கப்பட்டுள்ளது. இதனால் லெபனான் கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் தங்கள் சொந்த நிலத்தையே அணுக முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதை லெபனான் ஆக்கிரமிப்பாகவே கருதுகிறது. ஆனால் இஸ்ரேலோ தங்கள் நாட்டின் பாதுகாப்பிற்காகவே சுவர் எழுப்பியதாக நியாயப்படுத்தி வருகிறது. இதுகுறித்து லெபனான் ஐநாவிடமும் புகார் அளித்துள்ள நிலையில் பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது.
இயக்குநர் ராஜமௌலி அனுமனை அவமதித்ததாக தெலங்கானாவில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் நடைபெற்ற வாரணாசி திரைப்படத்தின் டைட்டில் டீசர் வெளியீட்டு விழாவில் தனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்று அனுமனை தொடர்புபடுத்தி ராஜமௌலி பேசியிருந்தார். இது சர்ச்சையான நிலையில் ராஜமௌலியின் பேச்சுக்கு நெட்டிசன்கள் கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் ராஜமௌலியின் பேச்சு இந்துக்களை காயப்படுத்தி இருப்பதாக தெலங்கானாவில் உள்ள காவல் நிலையத்தில் ராஷ்டிரிய வானர சேனா அமைப்பு புகார் அளித்துள்ளது. ராஜமௌலி மீது நடவடிக்கை எடுக்கவும் புகாரில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
அடுத்த ஆண்டு அமெரிக்கா உள்ளிட்ட மூன்று நாடுகளில் நடைபெறவுள்ள கால்பந்து உலகக்கோப்பை தொடருக்கு நான்கு முறை சாம்பியனான ஜெர்மனி தகுதி பெற்றுள்ளது. ஐரோப்பிய பிரிவின் தகுதி சுற்றில் தங்கள் கடைசி போட்டியில் ஸ்லோவாக்கியாவுடன் பலம் வாய்ந்த ஜெர்மனி மோதியது. போட்டியின் தொடக்கம் முதலே ஆதிக்கம் செலுத்திய ஜெர்மனி முதல் பாதி ஆட்டத்தில் நான்கு கோல்கள் அடித்து ஸ்லோவாக்கியாவை ஸ்தம்பிக்கச் செய்தது. தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாவது பாதி ஆட்டத்திலும் ஜெர்மனியின் கைதான் ஓங்கியது. மேலும் இரண்டு கோல்களை ஜெர்மனி வீரர்கள் அடிக்க பதிலுக்கு ஒரு கோல் கூட அடிக்க முடியாமல் ஸ்லோவாக்கியா வீரர்கள் திணறினர். இதனால் ஆட்ட நேர முடிவில் ஆறுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் ஜெர்மனி அபார வெற்றி பெற்று உலகக்கோப்பை கால்பந்து தொடரில் இருபத்தி ஓராவது முறையாக கால் பதித்தது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி.
இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.